தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் அறுபது, இறை திருவசனம் இருபது. ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாக இருப்பார். உன் கண்ணீரின் நாட்கள் ஒழிந்து போம். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச, அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மானு கூப்பிடத்தாச, உம்மை அம்மானு கூப்பிடவா. அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன், அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச, அப்பான்னு கூப்பிடுவேன். உன்னை அம்மானு கூப்பிடத்தாச, அம்மானு கூப்பிடுவேன். கருவில் என்ன தங்கத பார்த்த அம்மானு சொல்லணும். என் கண்ணீரை தொடச்சத பார்த்தா அப்பான்னு சொல்லணும். கருவில் என்ன சுமந்தத பார்த்தா அம்மானு சொல்லணும். கண்ணீரை தொடச்சத பார்த்தா அம்மானு சொல்லணும். என்னை ஏந்துவதும் தாங்குவதும் பார்த்தா அம்மானு சொல்லணும். உங்க இரக்கத்தை உருக்கத்தை பார்த்தா அப்பான்னு சொல்லணும். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன். உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச, அப்பான்னு கூப்பிடவா. உம்மை அம்மானு கூப்பிடத்தாச, அம்மானு கூப்பிடவா, உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடுவேன், அம்மானு கூப்பிடுவேன், உம்மை அப்பான்னு கூப்பிடத்தாச அப்பான்னு கூப்பிடவா, உம்மை அம்மானு கூப்பிடத்தாச அம்மானு கூப்பிடவா. எங்கள் தஞ்சமும் கோட்டையும் நண்பனுமான எங்கள் அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட ஞாயிறு கடன் திருநாளை நினைத்து உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம் ராஜா. இறைவா, இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் பிரசன்னம், இரக்கத்தின் பிரசன்னம் எம்மை வழி நடத்தியது. உமது இரக்கத்தின் மறு உருவத்தை எங்கள் மீது காண்பித்தீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அஞ்சாதே, எதற்கும் கலங்காதே, நான் உன்னோடு நடப்பேன், உனக்கு வலிமை தருவேன் என்று கூறி அஞ்சாது கலங்காது பயப்படாது நாங்கள் நடக்க வலிமையை தந்து பாதுகாப்பை தந்த எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை எங்களை பார்த்து கொண்டு எங்களோடு வாழ்ந்து கொண்டு எங்களோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, உம் கரத்தை பற்றி நடக்க இன்றைய நாளிலே உம் கரத்தை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். உம்மை விட்டு விலகாது கைவிடாது வாழ எமக்கு ஆசீரை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். உமது காயங்களால் நாங்கள் சுகமாக எம்மை நீர் சுத்திகரித்தீர், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். வியாதியில் விடுதலை தந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். துன்பத்தில் ஆறுதலை தந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். எம் பாரங்கள் யாவையும் நாங்கள் நீக்க நீர் எம் பார சிலு எம் எம் பார எம் பாவங்களையெல்லாம் எம் பாரங்களையெல்லாம் சிலுவையின் வாயிலாக சுமந்தீர், நன்றி செலுத்துகின்றோம். இன்று நாள் முழுவதும் பாதுகாத்து வழி நடத்தினீர், தொடர்ந்து உம்மை எம்மை வழிநடத்த காத்து கொண்டிருக்கின்றீர், நன்றி ஆண்டவரே. சோதனை நேரத்தில் பலனை தந்தீர், நன்றி ஆண்டவரே. தேவைகள் யாவையும் நீர் எமக்கு நிறைவு செய்து கொண்டிருக்கின்றீர், அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். நல்லவரே, வல்லவரே, சர்வ இரக்கமுடையவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இதோ நீர் எங்களை தொட்டு ஆசீர்வதித்து கொண்டிருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. சிறப்பாக இதோ தவக்காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமையை நாங்கள் மகிழ்ச்சியின் ஞாயிறாக, இறை இரக்கத்தின் ஞாயிறாக கொண்டாடுகின்றோம் ஆண்டவரே. இன்றைய நாளின் வாசகங்கள் அனைத்தும் ஆண்டவர் எத்துணை இனிமையானவர் என்பதை சுவைத்து பார்க்க எங்களுக்கு அழைப்பு விடுக்கிறதே. நீர் இரக்கத்தின் தந்தையாக, இரக்கத்தின் மறு உருவாக இருந்து எங்களை நீர் இன்றைய வாசகங்கள் வாயிலாக தேற்றினீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த நேரத்திலே உமது இரக்கத்தின் பார்வை பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்ட பிள்ளைகள் மீது இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை இதோ வறுமையினால் வாடுகின்ற பிள்ளைகள் மீது இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை பாவத்தினால் சாபத்தினால் மிகவும் அல்லாடி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது இரக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை பல்வேறு விதமான தாக்குதல்களினால் வீடுகளை உடைமைகளை இழந்து தவிக்கின்ற பிள்ளைகள் மீது இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை யாருமே இல்லை, தனிமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்றோமே என்று வாடி வதங்குகின்ற பிள்ளைகள் மீது இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை அன்பு நேச தகப்பனே, படிக்கின்ற பிள்ளைகள், அரசாங்க பொதுத் தேர்வுக்காக தயாரித்து கொண்டிருக்கிற பத்தாம் வகுப்பு பிள்ளைகள் மீது இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகள் மீதும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உமது இரக்கத்தின் பார்வை இந்த நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகள் மீதும், ஓட்டுநர்கள் மீதும், வழி நடத்துனர்கள் மீதும் இருக்க வேண்டுமாய் தாழ்மையாக ஜெபிக்கிறோம். இப்படியாக இந்த இரவு உமது இந்த நாள் முழுவதும் உமது இரக்கத்தை சுவைத்து நாங்கள் இந்த இரவு பொழுதில் உமது இரக்கத்தை முழுமையாக சுவைத்து உமது ஆட்சியில் இடம்பெறும் பிள்ளைகளாக இந்த இரவு நேரத்தை கழிக்க கிருபை செய்ய வேண்டுமாய் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்து எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.